Radhe Krishna. Vasudeva சுதம் தேவம் கம்சசாணூரமர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். கிருஷ்ண பகவான் அருளால நம்ம கிருஷ்ணா ஃபேமிலியில இருக்க எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம Suma krish சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். பல நாளை விட்டு போன திவ்ய தேச சீரீஸை தான் மறுபடியும் நாம ஆரம்பிக்க போறோம். நூற்றி எட்டு வைஷ்ணவ திவ்ய தேசங்கள்ல தொண்ணூற்றி ஒரு திவ்ய தேசத்தை பத்தியான வீடியோ பதிவை நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறது தொண்ணூற்றி இரண்டாவது திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்துல என்ன சிறப்பு, இங்க பெருமாளுடைய பேர் என்ன, பெருமாளுடைய லீலை என்ன, அப்படிப்பட்ட பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தேவையான தகவல்களும் சுவாரஸ்யமா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்துல திருமோகூர் அப்படிங்கிற இடத்துலதான் காளமேக பெருமாள் கோவில் அமைந்திருக்கு. இந்த காளமேக பெருமாள் கோவில் தான் தொண்ணூற்றி இரண்டாவது திவ்ய தேசம். இங்க இருக்கக்கூடிய மூலவர் பெயர் தான் காளமேக பெருமாள். உற்சவருடைய பேர் திருமோகூர் ஆப்தன். ஆப்தன் என்றால் நண்பன். பெருமாளை நமக்கு உற்ற நண்பனாக இருந்து அருள்மழையை பொழிகின்றார். இங்கிருக்கக்கூடிய தாயாரின் பெயர் மோகன வல்லி. தல விருட்சம் வில்வ மரமாக இருக்கின்றது. இங்க இருக்கக்கூடிய தீர்த்தம் என்ன அப்படின்னா தாள தாமரை புஷ்கரணி. பனிரெண்டு ஆழ்வார்கள்ல நம்மாழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இந்த ஆலயத்தை மங்களாசாசனம் செஞ்சிருக்காங்க. கால மேகம் அப்படின்னா கருமேகம். கருமேகத்துடைய செயல் என்னவா இருக்கு? நீரை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு அதை மக்களுக்கு மழையா பொழியுது, அப்படிதானே? அதே மாதிரிதான் இந்த கோவில்ல நம்முடைய பெருமாள் அருள் என்ற மழையை நமக்கு தருகின்றார். அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு காளமேக பெருமாள்னு பெயர் வந்திருக்கு. பஞ்சாயுதங்களுடன் காட்சி தருகின்றார். பஞ்சாயுதங்கள் எதெல்லாம்? சங்கு, சக்கரம், கதை, தாமரை மலர். இதுல வலது கையால தன்னுடைய திருவடியை காட்டியபடி இருக்கிறாரு. அதில் தான் பஞ்சாயுதங்களும் அடங்குகின்றது. மார்பில் சால கிராம மாலையை பகவான் அணிந்திருக்காங்க. பகவான் தன்னை வழிபடுறவங்களுக்கு உற்ற நண்பனாக இருக்கிறது மட்டும் இல்லாம இறுதி காலத்துக்கு பிறகு நமக்கு வழித்துணையா இருந்து அருள்பாலிக்கிறாரு. அதனால்தான் இங்கு பெருமாளுக்கு ஆப்தன் என்ற பெயர் இருக்கின்றது. அதுக்கு கூடவே கள்ள நித்திரை கொண்ட பெருமாள்னு சொல்றேன். அது நமக்கே தெரியும், கண்ணன் கள்ள தூக்கம் போட்டுதான் அப்படி சயனித்து கொண்டு பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்காரு அப்படின்னு. அதுதான் எங்களுடைய தல வரலாறாகவும் இருக்கின்றது. அதை பற்றியும் தெரிஞ்சுப்போம். தூங்கிட்டு இருக்கவங்களை எழுப்பலாம், ஆனா தூங்குறது போல நடிக்கிறவங்களை எழுப்ப முடியாதுன்னு பெரியவங்க சொல்வாங்க.
அதுதான் தூங்குவது போல நடிக்கிறத கள்ளத்தூக்கம்னு சொல்வாங்க. கள்ளத்தூக்க கோலத்துலதான் பெருமாளுக்கு இங்கு ஒரு சந்நிதி கூட இருக்கின்றதாம். தேவர்கள் தங்களை காக்கணும் அப்படின்னு மகாவிஷ்ணு கிட்ட முறையிட போறாங்க. ஆனா பெருமாள் என்ன பண்ணுவாரு? அவருக்கு எதுவுமே தெரியாதது போல சயன கோலத்துல இருந்தாரா. சயனம்னா என்ன? இந்த கள்ளத்தூக்க கோலத்துலதான் பகவான் இருந்தாங்களாம். பள்ளி கொண்டிருக்கிற பெருமாளை நாம இடையூறு பண்ணக்கூடாது, அதே நேரத்துல தங்களுடைய குறையும் சொல்லணும்னு தேவர்கள் நினைக்கிறாங்க. இனி பகவானை எழுப்ப வேண்டாம், அதனால தாயார்கிட்ட நம்முடைய வேண்டுதலை வைப்போன்னு தேவர்கள் நினைக்கிறாங்க. அதுபடியே ஸ்ரீதேவி பூதேவி தாயாரிடம் தாங்கள் வந்த நோக்கத்தை சொல்லிட்டு கிளம்புறாங்க. இனி அப்ளிகேஷன் ஃபார்ம் தாயார்கள் கிட்ட வந்துருச்சு. தாயார்களுக்கு இனி என்ன, அந்த அப்ளிகேஷனை செயல்முறைக்கு கொண்டு வரணும். அதனால தேவர்களுடைய வேண்டுதலை சுவாமியிட சொல்லணும். அதே நேரத்துல பகவானுடைய தூக்கமும் கலையக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அப்போ தேவிய ரெண்டு பேருமே மனதிற்குள்ள பகவான வேண்டாங்க. அப்போது பகவானும் கருணையுடன் கண்திறந்து தேவர்களுடைய குறை தீர்க்க அருள் புரிகின்றார். அப்போதுதான் எனது பாற்கடல் கடைகின்ற சம்பவம் வருகின்றது. அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையில் பாற்கடல் கடையும் நிகழ்ச்சி நடக்கின்றது. இதில் அமுதம் கிடைக்கின்றது. அமுதத்தை பங்கிட்டு கொடுப்பதில் ஒரு சண்டையும் வருகின்றது. இந்த இடத்துல பகவான் மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் ஏற்று தேவர்களுக்குள்ளாகவே அமுதத்தை பங்கிட்டு கொடுக்கின்றார். அந்த மோகினி கோலம்தான் இங்கு பிரதானமாக கருதப்படுகின்றது. இப்படி தேவர்கள் பகவான் கிட்ட வேண்டின அந்த அடிப்படையில இங்க பெருமாளுக்கு ஒரு சந்நிதி அமைச்சிருக்காங்க. அந்த பெருமாள் வலது கையை தலைக்கு வைத்து சயனித்திருக்கின்றார். பாதத்துக்கு அருகில தாயார்கள் இருவருமே கைகளை தாழ்த்தி வந்து பகவானை பிரார்த்தனை செய்யும் கோலத்துல காட்சி தராங்க. அதனால இந்த தனி சன்னதியில இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பிரார்த்தனை சயன பெருமாள்னு பெயர் இருக்கு. இந்த சந்நிதிக்கு கீழே திருப்பாற்கடல் தீர்த்தம் இருப்பதாகவும் ஒரு ஐதீகம் நிலவுது. ஏன் அப்படின்னா பாற்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு துளி தண்ணி இந்த இடத்துல விழுந்ததால இந்த பெயர்ல அழைக்கப்படுறதாவும் சொல்றாங்க. இந்த பெருமாள் சாதாரண பெருமாள் இல்லைங்க, மோட்சம் தரக்கூடிய பெருமாளாகவும் இருக்கின்றார். மோட்சம் தரும் பெருமாள் என்ற பெயர் கூட பெருமாளுக்கு இருக்கின்றது. பித்ருக்களுக்கு திதி தர்ப்பணம் செய்பவர்கள் செய்ய மறந்து போனவங்களும் காளமேக பெருமாளை வேண்டி அரிசி மாவுல செய்த தீபத்துல நெய் விட்டு தீபம் ஏற்றி வழிபடுறாங்க. இத மோட்ச தீபம் அப்படின்னு சொல்வாங்க. மூன்று ஐந்து ஒன்பது என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இந்த தீபத்தை ஏற்றுவாங்க. சுவாமி சந்நிதியில தரக்கூடிய தீர்த்தத்தை வாங்கிக்கிட்டு உயிர் பிரிய நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த தீர்த்த தண்ணிய கொடுக்கறாங்க. அந்த தீர்த்தத்தை குடிக்கும் போது அவங்க அமைதியான மரணத்தை சந்திப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்பது மக்களுடைய நம்பிக்கையாக இருக்கின்றது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய தாயார் சந்நிதியை விட்டு வெளியே வர்றதே கிடையாதா? ஏன் தெரியுமா? பகவான் இங்குதானே பெண் வடிவமான மோகினி வடிவம் ஏற்றார். அதனால அந்த மோகன கண்ணனுக்கு மரியாதை தரும் விதமா இந்த மோகனவல்லி தாயார் சந்நிதி விட்டு வெளியே வர்றது கிடையாதா? தாயாருக்குன்னு தனியான விழாவும் கிடையாது. சந்நிதியில சடாரி சேவை, தீர்த்த பிரசாதம்னு எதுவுமே தரப்படுறதில்ல. நவராத்திரி நேரத்துல மட்டும் விசேஷ பூஜைகள் நடக்கும். பங்குனி உத்தர நாள் மட்டும் சுவாமி தாயார் சந்நிதிக்கு எழுந்தருள்றாரு. அங்க ரெண்டு பேரும் சேர்த்தியாக காட்சி தராங்க.
இந்த நிகழ்ச்சி கூட மூன்று மணி நேரம் மட்டும்தான் நடக்கும். இந்த தாயார் வெளியே வரல அப்படின்னாலும் சுவாமியோட ஆண்டாள் பிரதானமாக புறப்படுறாங்க. வைகாசி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும், அதாவது பத்து நாள் திருவிழா நடக்கும். அந்த நேரத்துல காளமேக பெருமாள் கூட ஆண்டாளோட மாலை அணிந்தபடி ஆண்டாள் கூட பகவான் சேர்த்தியாக காட்சி தருவாரு. பங்குனி உத்திர நாள், அதற்கு மறுநாள் நடக்கும் தெப்ப திருவிழா, மார்கழி இருபத்தெட்டாவது நாள் ஆகிய நாட்களே நாம ஆண்டாள பகவான் கூட தரிசிக்கலாம். வைகாசி பிரம்மோற்சவத்தோட எட்டாவது நாள்லயும் மாசி மக நாள்லயும் மோகினி வடிவில பகவான் நமக்கு காட்சி தராரு. இனி கோவில் முன் மண்டபத்துல எதிரெதிரே மன்மதன் மற்றும் ரதி சிற்பங்கள் தூண்ல வடிக்கப்பட்டிருக்கும். அழகில்லாத காரணத்தால் திருமணம் தடைபடுறவங்களும் அழகில்லைன்னு வருந்துபவர்களும் இந்த மன்மதன் ரதி கிட்ட வேண்டுவாங்களாம். ஆண்கள் மன்மதனுக்கு பெண்கள் ரதிக்கும் சந்தனம் பூசி மஞ்சள் பூசி நெய் தீபம் ஏற்றி கல்கண்டு படைத்து வழிபடுறாங்க. ராகு கேது தோஷ நிவர்த்திக்கும் இந்த ஆலயத்துல வழிபடுறாங்க. இங்க பெருமாள் மட்டும் இல்லைங்க விசேஷம், இங்க இருக்கக்கூடிய ஒரு சக்கர தாழ்வார் தான் இன்னும் விசேஷமா பார்க்கப்படுறாரு. அந்த சக்கர தாழ்வாருக்கான உற்சவ சிலையில நூற்றி ஐம்பத்தி நான்கு மந்திரங்களும் மூலவர் சிலையில மந்திரங்களுக்குரிய நாற்பத்தி எட்டு அதிதேவைகளும் பொறிக்கப்பட்டிருக்காங்க. பதினாறு கைகள்ல ஆயுதங்களோட காட்சி தராரு சக்கரத்தாழ்வார். அக்னி கிரீடத்தோட ஓடி வரும் நிலையில தான் இந்த சக்கரத்தாழ்வார் காட்சி தராரு. பகவானுடைய பக்தர்களை காக்கவே பகவானுடைய சக்கரம் வேலை செய்கின்றது. அதை நினைவூட்டும் விதமாக ஓடி வரும் நிலையிலேயே சக்கரத்தாழ்வார் காட்சி தருகின்றார். இனி சக்கரத்தாழ்வார் சிலையோட மேல் பகுதியில மடியில இரணியனை கிடத்தி பகவான் சம்ஹாரம் செய்யக்கூடிய நரசிம்மர் சிலையும் கீழ்ப்பகுதியில லக்ஷ்மி வராகருமா காட்சி தராங்க. சக்கரத்தாழ்வாருக்கு பின்புறம் இருக்கக்கூடிய நரசிம்மர் நான்கு கைகள்லையும் சக்கரத்தோட காட்சி தராரு. அதுல சங்கு கிடையாது. திருவிழான்னு பார்க்கும்போது வைகாசி மாசத்துல பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்தர நாள்ல திருக்கல்யாண நிகழ்ச்சியுமே நடைபெறுகின்றது. இந்த பெருமாளுக்கு இன்னும் பல பெயர்களும் இருக்கின்றது. மோகினி வடிவில பகவான் இங்க காட்சி தந்ததுனால மோகன கஷேத்திரம்னு இந்த கோவிலுக்கு பெயர் இருக்கின்றது. இனி பகவானுக்கு பெண்ணாகி இன்னமுதன் என்ற பெயருண்டு. திருமோகூர் ஆப்தன், சுடர்கள் ஜோதி, மரகத மணித்தடன், குடமாடு ஊத்தன் என்ற பிற திருநாமங்களுமே இருக்கின்றது. பகவானுடைய இந்த அற்புதமான வரலாற்றை தெரிஞ்சுக்கிட்டு நாம இன்னும் இன்னும் பகவானுடைய பக்தியில் மூழ்க வேண்டும். பகவான் மீது நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தி கொண்டே இருப்போம். பகவானுடைய தேரில் தானே நாம் பயணிக்கின்றோம். தேரில் பூட்டப்பட்ட குதிரையோட கடிவாளம் பகவான் கிட்ட இருக்கே என்ற நினைப்போட பகவான் கிட்ட நம்மளை ஒப்படைச்சு நம்முடைய கடமைகளை செய்வோம். பகவானை எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். தமிழ்நாட்டிலேயோ நம்ம இந்தியாவில எங்க இருந்தாலுமே இந்த காளமேக பெருமாளுடைய தரிசனம் கிடைக்கிறது அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பை நழுவ விடாம பகவானை தரிசிங்க. வாய்ப்பு வரும்போதெல்லாம் நாம பகவானை அந்தந்த ஆலயங்களுக்கு சென்று பார்ப்போம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.